கண்டிப்பாக உங்களுடைய டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உட்காந்த இடத்துலேயே பணம் சம்பாதிக்க முடியும்னு என்ன வருது அப்படின்னால உடனே அதை கட் பண்ணி விட்டுட்டு இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கணும். சுக்கிரன் எப்பயுமே ரொம்ப சொபஸ்டிக்கான பிளா பிளானட்டாக இருக்கிறனால தேவையில்லாமல் வெட்டித்தனமாக நம்ம மாலில் போய் தான் நான் அந்த ட்ரெஸ் வாங்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண பண்ண ஆல்மோஸ்ட் சரியாயிடும். எனக்கு தெரிஞ்சு இந்த சனி தசையை தாண்டி அடுத்து வரக்கூடிய புதன் தசையிலிருந்தே வந்து பூச நட்சத்திரங்கள் கொஞ்சம் சில வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய அந்த காலகட்டத்தை சரி செஞ்சிட்டிங்கனாலே ஆல்மோஸ்ட் எல்லாமே சரியாக போகுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் நல்லா தான் இருக்க போகுது. நல்லா இருக்க கண்டு தான் நம்மளாம் ஜாலியாக இருக்க போகிறோம். இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வாங்க போகிறோம். ஏன்னா சொல்கிற மாதிரி முப்பது வருஷம் ஜெயிச்சவனும் இல்லை, முப்பது வருஷம் தோத்தவனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. எதை வச்சு சொல்கிறாங்கன்னா சனியுடைய காலத்தை வைத்து சொல்கிறார். சனிக்கு வந்து ஒரு சுற்று வருவதற்கு ஃபுல் பன்னிரெண்டையும் சுற்றி வர்றதுக்கு ஒரு முப்பது வருட காலம் ஆகும். அப்படின்ற போது ஏதோ ஒரு டயத்துல கீழே தான் விழுவேன்னு சொன்னவன் கூட மேலே எந்திரிச்சு வந்துருவான். அப்போ அதுக்கான தசா புத்திகள் அதற்கு உத்வேகம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். அப்படின்ற பட்சத்துல புதன் தசையில குருவாயூர் போயிட்டு வாங்க. குருவாயூர் வழிபாடு, இப்போ உங்களுக்கு பூச நட்சத்திரக்காரங்களை புதன் தசை நடக்குது, குருவாயூர் போயிட்டு ஒரு தடவை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது கண்ணன் கோவில் இருக்கு, இல்லை கிருஷ்ணன் கோவில் இருக்கு, இல்லை வந்து நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் இருக்காரு அப்படின்னா போயிட்டு வாங்க. கண்டிப்பாக இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இந்த புதன் தசையில இருக்கக்கூடிய அமைப்புக்குள் ஒரு தடவையாவது ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஸ்ரீரங்கம் போயிட்டு மூணு தடவை காலார நடந்துட்டு வாங்க, அதுவே ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா